அஞ்சனை மைந்தனான அனுமனுக்கு ராமர் என்றால் உயிர். தன் உள்ளத்தில் கோயில் கட்டி குடிவைத்துள்ள கோதண்டராமரை யுகம் யுகமாக தனது நெஞ்சில் சுமக்கும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை மீண்டும் ஒருமுறை மண் மீது தரிசிக்கும் ஆசையில் அனுமன் தற்போது ஆந்திராவில் உள்ள அகோபிலம் திருத்தலத்தில் ஒரு கருங்காலி மரத்தின் அடியில் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். நீண்ட நெடுங்காலம் தொடர்ந்த அந்த தவத்தை அன்று நிறைவு செய்ய முடிவு செய்தார் பரம்பொருள். அது மட்டுமா, தன் அன்புக்குரிய அடியவனாம் அனுமனிடம் கொஞ்சம் விளையாடி பார்க்கவும் சித்தம் கொண்டார். சூரிய கோடி பிரகாசத்துடன் வாயு மைந்தனின் முன் திருக்காட்சி தந்தார். ஆவலுடன் கண்விழித்தார் ஆஞ்சநேயர். மறுகணம் அவர் புருவங்கள் உயர்ந்தன. தேவர்களும் ரிஷிகளும் தவமாய் தவமிருந்தும் கிடைக்காத பகவானின் தரிசனத்தால் மகிழ்வதற்கு பதிலாக குழப்பத்தில் ஆழ்ந்தார் வாயுவின் மகன் ஆஞ்சநேயர். இருக்காதா பின்னே, ஸ்ரீராமனை தரிசிக்கும் ஆவலுடன் கண் திறந்தால் மிரட்டும் விழிகளும் கோரை பற்களும் சிங்க முகமாக ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி அல்லவா காட்சி தருகிறார். ஸ்ரீராமனை காணாத ஏமாற்றத்தால் அனுமனின் முகம் வாடி போனது. என் ராமன் எங்கே என்பது போல் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியின் திருமுகத்தை நோக்கினார் ஆஞ்சநேயர். இறை மலர்ந்தார். நானும் ராமனும் ஒருவர்தானே என்று அனுமனிடம் சொல்வது போல் தலையசைத்து புன்னகைத்தார். அந்த இறைமொழி புரிந்தது என்றாலும் அஞ்சனை மைந்தனுக்கு மனம் ஒப்பவே இல்லை. அழகின் உறைவிடமான என் ராமன் எங்கே? கோரை பற்களும் கோர முகமும் கொண்ட இவர் எங்கே? கருணை பொழியும் ஸ்ரீராமனின் திருமுகம் பகைவரையும் ஈர்க்குமே. அவரும் இவரும் ஒருவரே என்பதை எப்படி ஏற்க முடியும்? அனுமனின் மனக்குழப்பம் தீரவில்லை. அசுரர்களையே குலை நடுங்க செய்த தலம் இது. அரக்கர் தலைவன் ஹிரண்யகசிபுவின் கதை முடித்த தலம். இங்கு உக்கிரமான இந்த கோலத்தில் அருள்வதே சிறப்பு என்ற பரம்பொருளின் எண்ணம் ராம பக்தியால் அனுமனுக்கு புரியவில்லையோ? ஸ்ரீராமன் என்னும் வடிவில் பரம்பொருளை ஆராதித்து பழக்கப்பட்ட அவர் மனம் இவரும் அவரும் ஒன்றே என்று ஏற்க மறுத்தது. விண்ணும் மண்ணும் இந்த பால்வெளியும் பஞ்சபூதங்களும் சர்வ மார்க்கங்களும் சகல தேவர்களுமே எனது அம்சமே. அணு முதல் அண்டப கிரண்டம் வரை அனைத்தும் எனது சாநித்தியமே. இது வேறு அது வேறு என்று பாகுபாடு இங்கில்லை என்பதை அனுமனுக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் உணர்த்த எண்ணிய இறைவன் ஒரு காரியம் செய்தார். திருக்கரத்தில் வில்லேந்தி காட்சி தந்தார். நன்றாக என்னை உற்றுப்பார் என்று ஆணையிட்டார். அனுமனும் உற்று நோக்கினார். ஸ்ரீ நரசிம்மரும் ஸ்ரீ ராமனும் நாராயணரின் அவதாரம்தான் என்பதை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு விளக்கும் விதமாக சிரத்துக்கு மேல் ஆதிசேஷன் படம் விரித்து குடைபிடிக்க வலக்கரத்தில் சக்கரமும் இடக்கரத்தில் கோதண்டமும் திகழ அற்புதமாய் அருட்காட்சி தந்தார் ஸ்ரீ நரசிம்மர். அனுமனுக்கு உண்மை புரிந்தது. தான் போற்றும் பரம்பொருளே இவர்தான் என்று உணர்ந்தார். கண்ணீர் மல்க நெடுஞ்சான் கிடையாக விழுந்து நமஸ்கரித்தார். அனுமனுக்கு அன்று காட்சி கொடுத்த ஸ்ரீ நரசிம்மரை வில்லேந்திய அதே திருக்கோலத்தில் இன்றைக்கும் நாம் அகோபிலத்தில் தரிசிக்கலாம். கருங்காலி மரத்தடியில் அனுமனுக்கு காட்சி தந்ததால் இந்த நரசிம்மருக்கு ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மர் என்றே திருநாமம். கரஞ்சை என்றால் கருங்காலி என்று பொருள்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.